ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நினச்சி ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். ரோஹிணி வந்து குழந்தை பிறக்கும்போது என்னெல்லாம் கஷ்டம் இருக்கும், பிறந்தப்புறம் எவ்வளோலாம் சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா அடுக்கி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸ்ருதி மீனா வச்சக்கண்ணு வாங்காமல் அவங்களே பார்த்துட்ருக்காங்க. என்னங்க என்னமோ உங்களுக்கு குழந்தை பிறந்த மாதிரி இவ்வளோ விவரம்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்லை இல்லை, என்கிட்ட வர கிளைண்ட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்லவும், ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கன்வின்ஸ் ஆயிடுறாங்க. ஆனால் வந்து என்னாலலாம் இவ்வளோ வலியெல்லாம் பொறுத்துட்டு குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. நீங்கள் தான் ரெண்டு பேர் இருக்கீங்களா, நீங்கள் யாராவது குழந்தை பெற்றுக்கிட்டா நான் அதை அடாப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஈஸியாக சொல்கிறாங்க. ஏங்க நம்ம யாருக்கு குழந்தை பிறந்தாலும் அது நம்ம மூணு பேருக்குமே குழந்தை தான், ஆனாலும் நீங்கள் பெற்றுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. என்னால் முடியவே முடியாதுன்னு ஸ்ருதி சொல்ல, அப்போ உங்களுக்கும் ரவிக்கும் சண்டை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அதுக்கு நான் வேறு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி திங்க் பண்ணுறாங்க. அடுத்த சீனில் முத்து பாட்டியை கூட்டிகிட்டு வராரு. ஏன்டா அதெல்லாம் முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தா இவ்வளோ தூரம் பிரச்சனை வராமல் நான் பார்த்துட்டு இருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி உள்ள கோவமா வராங்க. விஜய் கிட்ட என்ன எல்லாம் எனக்கு தெரிஞ்சுதான் நான் ஊர்லேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் எல்லாத்தையும் சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன்னு முத்து சொல்கிறாரு. போய் அண்ணாமலையை கூப்பிடு அப்படின்னு விஜய் கிட்ட சொல்கிறாங்க. அவங்க பேச மாட்டாங்களா, அதனால வந்து முத்து அதான பாட்டி பிரச்சனையே அப்படிங்கிறாரு. சரி நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி போய் அண்ணாமலை சார்கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி அவன் என்ன மொத தடவையாக பண்ணுறா, இது மாதிரி பண்ணியிருக்காள், ஏதோ பையன் மேலே இருக்கிற பாசத்தில் பண்ணிட்டான், மன்னிச்சு விட்டுடுறான், மேலே மேலே பேசினோம்னா பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எது இருந்தாலும் மீனா கிட்ட மன்னிப்பாவது கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. அவன் மன்னிப்பு கேட்டால் இருக்க இருக்க இன்னும் பிரச்சனை பெருசாக குறையாது, மீனா மேலே அவளுக்கு கோவம் இன்னும் அதிகமாக தான் ஆகும், அதனால இது இப்படியே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கீழே கூட்டிகிட்டு வராங்க. விஜய் கிட்ட நீ மீனா கிட்ட ஒன்றும் மன்னிப்பு கேட்க தேவையில்ல, அவளும் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டான், ஆனால் நீ அண்ணாமலை அண்ணாமலை கிட்ட வந்து நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லவும், சரி நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறாங்க. நீ எல்லார் முன்னாடியும் கேட்கணும் அப்படின்ட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. உடனே எல்லாரையும் வர சொல்கிறாங்க முத்து. எல்லார் முன்னாடியும் மீ விஜயா வந்து அண்ணாமலை சார்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. மனோஜை கூப்பிட்டு பலார்னு ஒரு அறை விடுறாங்க. ஏன்டா உன்னால தான் இவ்வளோ நீ படித்து ஏன்டா அப்படி இருக்க, ஏம்மா பெரிய மருமலை அவங்க அம்மா தான் உனக்கு செல்லம் கொடுத்து இவனை இப்படி பாக்கி வச்சுருக்காங்க, நீயாவது அவனை திருத்த மாட்டியா சொல்லிட்டு ரோகிணிக்கு ஒரு ரெண்டு டோஸ் சொல்லுது. பாட்டி இவனுக்கு பொறுப்பு வரணும், நான் அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய காசை மாதம் மாதம் கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஐடியா கொடுக்குறாரு. இனிமேல் கடையில் வர வருமானத்தில் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் வந்து நீ அண்ணாமலைக்கு கொடுத்துடணும், விஜயா நீ வாங்கி கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து விஜயா கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்றாங்க. மனோஜ் வந்து ஷாக் ஆகிடுறாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பாய்.